காஞ்சி மகா பெரியவரின் 131வது ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு பேரூர் அடுத்த வேடப்பட்டி கிராமம் காயத்ரி கோவிலில் மகா பெரியவருக்கு ஹோமம், பாராயணம், அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சி மகா பெரியவா 131வது ஜெயந்தி விழாவில் கோவையில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மகா பெரியவா திருவுருவ சிலையுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடத்தப்படுகிறது. கோவை பேரூர் அடுத்த வேடப்பட்டி கிராமம் காயத்ரி கோவிலில் மகா பெரியவா மகோஸ்துவ துவமாக மகா தீபாராதனை, மகா பெரியவா ஜெயந்தி விழா மற்றும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. மகா பெரியவா திருவுருவ சிலையுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோபூஜை, ஹோமம், சங்கல்பம், அபிஷேகம், வேத பாராயணம் போன்ற வைதீக பூஜைகளும் நாம சங்கீர்த்தனமும் நடைபெற்றது. மகா பெரியவாவை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. எல்லாம் வல்ல பரம்பொருள் நடமாடும் தெய்வமாகிய காஞ்சி காமகோடி பீடாதிபதி 68வது பீடாதிபதி சத்குரு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளுடைய 131வது ஜெயந்தியை காயத்ரி வேடப்பட்டி காயத்ரி கோவில் தியான மண்டபத்தில் கடந்த 7 வருடங்களாக நடத்தி கொண்டு அவருடைய அருளால் நடத்தி கொண்டு வருகிறோம். இப்பொழுது 131வது ஜெயந்தியில் நேற்று காலை புண்ணியாகவாசனம், கோபூஜை இவர்களெல்லாம் சிறப்பாக நடந்து முடிந்து மகாபெரியவருக்கு அபிஷேகமும் நடந்தது. அதைத் தொடர்ந்து 2 மணி நேரம் ருத்ர ஜடாபாராயணம் நடந்தது. அதைத் தொடர்ந்து ஈவினிங் மாலை 5:30 மணி அளவில் சிவவாத்தியம், கைலாச வாத்தியம் உட்பட வேதபாராயணத்துடன் நகர்வலம் சுவாமியை ரிஷப வாகனத்தில் வைத்து இந்த காயத்ரி நகர், வேடப்பட்டி காயத்ரி நகர்ல 4 வீதிகளிலும் அதர்வண வீதி, யஜுர்வேத வீதி, சாமவேத வீதி, இப்படி 4 வீதிகளிலும் நகர்வலம் வந்து சிறப்பாக தாரை தப்பட்டை பட்டாசுடன் எல்லாம் வந்து பூர்ணமாக நேற்று இரவு தீபாராதனை காட்டி முடிந்தது. இன்று காலை ஆவகந்தி ஹோமம், கணபதி ஹோமம் இவற்றுடன் ஆரம்பித்து பெரிய மகாபெரியவருக்கு அஷ்ட திரவியம் எல்லா திரவியங்களாலும் அபிஷேகம் நடைபெற்றது, வேத பாராயணம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது சென்னையிலிருந்து சிறப்பு உபன்யாசகராகிய கிருஷ்ண ஜெகநாதன் அவர்கள் ஒரு மணி நேரம் ஒரு முக்கியமாக விஷய பேச சொற்பொழிவாற்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து மகாபெரியவருக்கு சோடசோபசாரம், அலங்காரம், அஷ்டோத்திரம், பூஜை இதெல்லாம் சிறப்பாக நடைபெற்று ஒரு மணி அளவில் தீபாராதனை நடைபெறப்படுகிறது. மகாபெரியவர் குருவுடைய அனுகிரகம் இருந்தாதான் எல்லாத்தையும் நம்ம சிரேயஸ் அடைய முடியுங்கிறதுக்காக நான் நம்ம காலத்திலேயே வாழ்ந்த நடமாடும் தெய்வம் ஆதிசங்கருடைய மறு அவதாரமாக இருக்கக்கூடிய மகாபெரிவா ஜகத்குரு ஸ்ரீ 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 ஜகத்குரு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய வைகாசி அனுஷ நட்சத்திரம் ஜென்மோத்சவமாகது மிக சிறப்பாக நடைபெறுகிறது. பக்தர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர, ஹரஹர சங்கர. ஜெய் சத்குருநாத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஜெகத்குரு மகாராஜ் கி.